வணக்கம். என் பெயர் இயேசுராஜா. பாளையங்கோட்டை மறைமாவட்டம். பிறந்திருக்கும் பாலனுக்கு ஒரு தாலாட்டு பாடலை பாடப்போகிறேன். சின்ன சின்ன கண்மணியே செம்பவள புன்னகை செல்லமே உனக்கு ஒரு தாலாட்டு. கன்னித்தமிழ் பாவெடுத்து கண்ணுறங்கு பாலகனே கண்ணே உனக்கு ஒரு தாலாட்டு. பொங்கி வரும் பொன்னி நதி போல எங்க தங்கமே தரணி வந்தாயோ. தேனுதிரும் புது மலர் போல அன்பு அன்னை மடித்தவள வந்தாயோ. மன்னவா மன்னவா மாட்டு குடிலில் வந்தவா, செல்லமா செல்லமா சித்திர புன்னகை சிந்தவா. ஆராரோ ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆராரோ ஆரீரரோ. ஒளியில் உலகம் மலர்ந்தது, இருளும் விலகியதே, இரவும் இரவில் முடிந்தது, இதயம் விடுகின்றதே. மன்னவனே மாபரனே மண்ணில் வந்த வண்ண நிலவே, மரகதமே மாணிக்கமே மங்காத ஒளி விளக்கே. ஆராரோ ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆராரோ ஆரீரரோ, ஆராரோ ஆராரோ ஆரீரரோ. சின்ன சின்ன கண்மணியே செம்பவள பொன்னழகி செல்லமே உனக்கு ஒரு தாலாட்டு. கன்னித்தமிழ் பாவெடுத்து கண்ணுறங்கு பாலகனே கண்ணே உனக்கு ஒரு தாலாட்டு. நன்றி.